Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து important maths தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தொடர்ந்து T N P S C கேட்கக்கூடிய மெத்தட்லேருந்து நம்ம maths சம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி ரெண்டு சம் பார்க்க போகிறோம். இந்த சம் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் எடுத்துக்கோங்க. ஒரு அம்மா தன்னுடைய மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு வயதில் பெரியவர். ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்கெனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சாதான் நம்ம சம் வந்து செய்ய முடியும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அம்மாவோட வயதும் வந்து கொடுக்கல, மகளோட வயதும் கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அம்மாவோட வயது மகளின் வயதை போல் ஐந்து மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மகளோட வயதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அம்மாவோட வயது என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபைவ் எக்ஸாக இருக்கும். ஸோ மகளின் வயதிலிருந்து அஞ்சு மடங்கு. ஸோ அஞ்சு அஞ்சு மடங்கு மடங்கு அப்படின்னாலே நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். அதனால் அஞ்சு மடங்குன்றனால ஃபைவ் எக்ஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? அந்த எக்ஸுன்றது மகளோட வயது. புரியுதுங்களா? ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்கு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு, சரிங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்னா ப்ளஸ் பண்ணணும். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு கேட்டாங்கன்னா மைனஸ் பண்ணணும். இங்கே ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படின்றனால நம்ம ரெண்டு ஆண்டுகளை ரெண்டு அந்த வயதோடையும் வந்து நம்ம கூட்டிக்கிறோம். சரிங்களா? இப்போ அம்மாவோட வயது வந்து ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் டூ, மகளோட வயது ரெண்டு வருடங்களுக்கு பிறகு எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படின்னு வந்து நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவின் வயது மகளின் வயதை போல் நான்கு மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ மகளோட வயதோட நாலு மடங்கு பெருக்குனாதான் அம்மாவோட வயது வந்து வரும். புரியுதுங்களா? இப்போ இந்த இடம் வரையும் புரிஞ்சிருச்சுன்னா அடுத்து வந்து சம்மு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஸோ இந்த ஸ்டெப்பு வரையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஸோ நாலு ஏன் போட்டிருக்கோம், அஞ்சு ஏன் போட்டிருக்கோம், ப்ளஸ் டூ ஏன் போட்டிருக்கோம் அப்படின்றத வந்து இன்னும் நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சம்மு செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ அம்மாவோட வயது என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா, ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு five x plus two equal to நாலு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூ. புரியுதுங்களா? இந்த நாலு ஏன் வந்துச்சுன்னா நாலு மடங்கு அப்படின்றனால வந்துச்சு. சரிங்களா? இப்போ ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் டூவை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. நாலை வச்சு உள்ளே மல்டிபிள் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ என்ன வரும்னா ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் எயிட் வரும். அடுத்தது எக்ஸ் வேரியபிளாக ஒரே சைடு கொண்டு வந்துங்க. Five x minus four x equal to எட்டு மைனஸ் ரெண்டு, அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று. ஸோ ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடாட்டி ஒன்று தான். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு மைனஸ் ரெண்டுனா ஆறு. சரிங்களா? எக்ஸ் வந்து யாருடைய வயதை எடுத்துக்கிட்டோம்? ஃபஸ்ட்டு மகளோட வயதை தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? அம்மாவோட வயதை வந்து x plus five x five x நம்ம எடுத்திருப்போம். சரிங்களா? அப்போ எக்ஸ் யாரோட வயதுனா மகளோட வயது. இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது யாரோட வயதுனா மகளோட வயது வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து அம்மாவோட வயது என்ன அப்படின்னா, அம்மாவோட வயதை என்ன எடுத்திருக்கோம்? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ ரெண்டு ஆண்டு நம்ம அதுக்கப்புறம் ஆட் பண்ணது, அதுக்கு முன்னாடி நம்ம ஃபைவ் எக்ஸ் தானே எடுத்தோம். ஸோ ஃபைவ் எக்ஸ் அதை எடுத்துக்கோங்க. அப்போ அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு எக்ஸ் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு. அப்போ என்ன ஆகும்னா ஐயாறா முப்பது. சரிங்களா? ஸோ அம்மாவோட வயது என்ன அப்படின்னா முப்பது. சரிங்களா? மகளோட வயது வந்து ஆறு. மகளோட வயது ஆறாக இருக்கும்போது அம்மாவோட வயது முப்பது. இதை எப்படி நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்னா ஆறு அஞ்சா முப்பது. answer வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ answer வந்து முப்பது, மகளோட வயது வந்து ஆறு போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த சம் வந்து ரொம்ப சிம்பிளான சம் தான். ஆனால் அடிக்கடி இந்த மெத்தடில் வந்து நமக்கு tnpsc கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஈக்குவேஷன் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஈக்குவேஷன் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம் மிஸ்டேக் இல்லாமல் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? ஈக்குவேஷன் இந்த இடத்துல மட்டும் நீங்கள் புரிஞ்சு செஞ்சுட்டிங்கன்னா சம் வந்து உங்களுக்கு ஈஸியாக answer வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பாருங்கள், இதே மெத்தடு தான். செகண்ட் சம்மு. ஓர் செவ்வக வடிவ நிலத்தின் நீளமானது அந்நிலத்தின் அகலத்தை விட ஒன்பது மீட்டர் அதிகம் எனில் அச்செவ்வக வடிவ நிலத்தின் சுற்றளவு நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர் எனில் அந்நிலத்தினுடைய நீளம் மற்றும் அகலத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுற்றளவு மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? செவ்வகத்தினுடைய சுற்றளவு நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீளமும் கொடுக்கல, அகலமும் கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா செவ்வக வடிவ நீளத்தினுடைய நீளமானது அந்நிலத்தின் அகலத்தை விட ஒன்பது மீட்டர் அதிகம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து நீங்கள் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீளம் என்னவா இருக்கும் அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்பதாக இருக்கும். ஏன்னா அகலத்தை விட ஒன்பது மீட்டர் அதிகம் அப்படின்னு கொடுத்தனால நம்ம எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ முன்னாடி சம்மில் வந்து மடங்கு அப்படின்னு கொடுத்தனால நம்ம பெருக்கல் போட்டோம். இங்கே அதிகம் கொடுத்தனால நம்ம ப்ளஸ் போட்டிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அகலம் வந்து எக்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நீளம் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்பதாக இருக்கும். சரிங்களா? இப்போ சுற்றளவுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்ப்போம். செவ்வகத்தினுடைய சுற்றளவு ஃபார்முலா என்ன அப்படின்னா two into L plus B. சரிங்களா? ஸோ எல் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்னா நீளம். ஸோ நீளம் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் அகலம் வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் எக்ஸ். ஸோ எக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது டூவை எடுத்துட்டு இங்கே வந்து இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டையுமே வந்து கூட்டிக்கோங்க. அப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்பதுன்னு வரும். சரிங்களா? சுற்றளவு வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நாலு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சுற்றளவோட நம்ம ஈக்குவல் பண்ணுறோம். சரிங்களா? இந்த ஃபார்ம் சரிங்களா ரெண்டையுமே வந்து நம்ம ஈக்குவல் பண்ணியிருக்கோம். ஃபார்முலாவோட கொடுத்துருக்க சுற்றளவை வந்து நம்ம சமப்படுத்தியிருக்கோம். அவ்வளோதான் இந்த ஸ்டெப்பு. சரிங்களா? ஸோ இப்போ உள்ளே வச்சு பெருக்குங்க. ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னா நாலு எக்ஸ் வரும். ஒம்போதையும் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா ப்ளஸ் பதினெட்டு வரும். சரிங்களா? ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலு.
இப்போ நாலு எக்ஸை இந்த சைடு வச்சுட்டு பதினெட்டை வந்து இந்த சைடு கொண்டு போங்க. நூற்றி ஐம்பத்தி நாலு பதினெட்டு அந்த சைடு போச்சுன்னா மைனஸ் பதினெட்டு ஆகும். இப்போ மைனஸ் பதினெட்டு. அப்போ ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து பதினெட்டை கழிச்சிங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு வரும். சரிங்களா? ஸோ நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ எக்ஸை இந்த சைடு வச்சுட்டு நாலு வந்து இந்த சைடு போகும்போது வகுத்தல்ல போகும், ஏன்னா அந்த சைடு பெருக்கல்ல இருக்குது. படித்து போடுங்க. மூணு நாலாக பன்னெண்டு, நாலு நாலாக பதினாறு. சரிங்களா? அப்போ இங்கே நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி நாலு வந்திருக்கு. சரிங்களா? எக்ஸ் வந்து நம்ம என்னவா எடுத்திருக்கோம்? எக்ஸ் வந்து அகலம். இப்போ நம்மளுக்கு கிடைச்சது வந்து அகலம் வந்து கிடச்சிருக்கு. அகலம் எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி நாலு. சரிங்களா? அப்போ நீளம் வந்து என்னன்னா அகலத்தை விட ஒன்பது வந்து அதிகம்தான் நீளம். அப்போ நீளம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ப்ளஸ் ஒன்பதை வந்து கூட்டணும் முப்பத்தி நாலோட. சரிங்களா? ஸோ முப்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்பது. ஸோ ஒன்பது நாலு கூட்டினா என்ன வரும் நமக்கு? நாற்பத்தி மூணு. ஸோ இதுதான் வந்து நீளம். சரிங்களா? ஸோ நீளம் வந்து நாற்பத்தி மூணு கிடச்சிருச்சு, அகலம் வந்து முப்பத்தி நாலு கிடச்சிருச்சு. சரிங்களா? ஸோ இதை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபார்முலாவில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்க்கும்போது இந்த நூற்றி ஐம்பத்தி நாலு வந்துச்சுன்னா இந்த சம் வந்து ஒரு answer வந்து கரெக்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ எக்ஸாமில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேளை வந்து டவுட்டாக இருந்தது அப்படின்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கெல்லாம் டைம் இருக்காது, டைம் இருந்தால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இந்த சமுக்குரிய answer என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நீளம் மற்றும் அகலம் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அதாவது இந்த இந்த பேட்டர்னில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக tnpsc யில் சம்மு வந்து இருக்கும். இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து சம்மு வந்து சால்வ் பண்ணுற மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஃபார்முலாவே தெரிஞ்சாலும் அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு ட்ரிக்காக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மெத்தடு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.